நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று தாய் திரு அவை புனித மாசில்லா குழந்தைகளினுடைய மறைசாட்சியத்தை நினைவு கூறுகிற விழா. ஆண்டவருக்காக குழந்தைகள் இறந்தார்கள். ஆண்டவருக்காக இரத்தம் சிந்திய மறைசாட்சியர்களாக இன்றைக்கும் இந்த மாசில்லா குழந்தைகள் விளங்குவதைப் போல நாமும் ஆண்டவருக்காக இரத்தம் சிந்தி அவர் வழியில் நாம் சாட்சியமாய் நின்று அவரை மாட்சிப்படுத்த ஆண்டவரே எனக்கும் வாய்ப்பு தந்தருளும் என்று மன்றாடுவோம்.
வேடர் கண்ணி நின்று தப்பி பிழைத்த பறவை போலானோ.
இயேசுவின் இரத்தம் எல்லா பாவத்தினின்றும் நம்மை தூய்மைப்படுத்தும் என்கிற வார்த்தையை நினைவு கூறும் இந்த நல்ல நாளில் திருப்பாடல் 124 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. வேடர் கண்ணி நின்று தப்பி பிழைத்த பறவை போல் ஆனோம் என்கிற இந்த வார்த்தை, நாமும் கடவுளுக்காக இரத்தம் சிந்துகிற ஒவ்வொரு நேரத்திலும் இந்த வேடர் கண்ணியை நின்று தப்பி பிழைத்த பறவைகள் போல கடவுள் நம்மையும் தப்புவிக்கிறார். அவருடைய இரத்தம் நம்மை பாதுகாக்கிறது. இந்த நம்பிக்கையோடு ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
வேடர் கண்ணி நின்று தப்பி பிழைத்த பறவை போலானோ.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உரைக்கிறது, ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் அவர்கள் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள் என்கிற வார்த்தை. இதோ நாமும் பல்வேறு சூழல்களில் எதிர்ப்புகளின் மத்தியிலே கடந்து சென்றாலும் கடவுள் நம் சார்பாக இருந்து செயலாற்றியிருக்கிறார். ஆகவே தான் நாம் வெற்றி பெற்ற பிள்ளைகளாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். கடவுளுக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரை துதிப்போம்.
வேடர் கண்ணி நின்று தப்பி பிழைத்த பறவை போலானோ.
ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு உரைக்கிறது. அப்பொழுது வெள்ளம் நம்மை மூழ்கடித்திருக்கும், பெருவெள்ளம் நம்மீது புரண்டோடியிருக்கும் என்ற வார்த்தைகள் எல்லாம் ஆண்டவர் நம் சார்பாக இல்லாதிருந்தால் சூழ்நிலைகள் கூட நமக்கு எதிராக மாறியிருக்கும் என்பதை உணர்த்துகிறது. அப்படிப்பட்ட நிலைகளிலெல்லாம் ஆண்டவர் நம்மை தாங்கி வழிநடத்தின இரக்கத்திற்காய் நன்றி செலுத்தி துதிப்போம்.
வேடர் கண்ணி நின்று தப்பி பிழைத்த பறவை போலானோ.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய இரக்கம் நிறைந்த கரங்களுக்குள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்களோடு என்றும் பயணிக்கிற உம்முடைய இரக்கம் தொடர்ந்து எங்களை உம்முடைய இரக்கத்திலே தாங்கி வழிநடத்துவதாக. ஆண்டவர் எங்கள் சார்பாக இருக்கிறார் என்கிற அந்த உணர்வோடு நாங்கள் எங்கள் வாழ்வின் தளங்களில் வெற்றியை நோக்கி பயணிக்க, எங்கள் வாழ்க்கை சூழலில் நாங்கள் சந்திக்கிற துன்பங்கள், துயரங்கள், பாடுகள், வலிகள், வேதனைகள் எல்லாவற்றையும் தாங்கி செல்ல எங்களுக்கு ஆற்றலும் பெலனும் தந்தருளும். இயேசுவின் கரங்களில் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.